ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் ரகு டான்ஸ் மாஸ்டர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு இசை வெளியீட்டு விழா இங்கே நடக்க இருக்கிறது. அதனால ரொம்பலாம் தமிழ் பேச விரும்பலைங்க. என்னன்னா, இங்கே வந்து ஆல்ரெடி இந்த படத்தில் நான் வந்து ஒரு சாங் வந்து கொரியோகிராஃபி பண்ணியிருக்கேன். அந்த சாங்கை வந்து யூடியூப்பில் ப்ளே பண்ணிட்டாங்க, ஐ மீன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு ரீச் கிடச்சிருக்கு. பட் அதே சாங் வந்து இங்கேயும் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க இந்த பெரியவங்க எல்லாரும் முன்னாடியும் இந்த சாங் வந்து ரிலீஸ் ஆகும்போது இது ஒரு பெரிய ஒரு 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 பிளெஸ்ஸிங்காக நான் ஃபீல் பண்ணுறேன். இது ஒரு பெரிய thanks வந்து YOLO team director Ram and Sam அவங்க ரெண்டு பேருக்கும் தான். அண்ட் then one more பெரிய thanks வந்து நவகாந்த் ஃபைட் மாஸ்டர்ஸ்க்கு. இதில் வந்து இந்த சாங்கில், இந்த படத்தில் வந்து நிறைய ஒரு ஒரு பதினஞ்சு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி ஹீரோ பயங்கரமாக பண்ணியிருக்காரு. இது எனக்கு தெரிஞ்சு டெபியூ மூவி நினைக்கிறேன். ஆமாம் நினைக்கிறேன். இங்கே யாரும் வேறு இல்லை, அதுவாக தான் இருக்கும். ஆஹ் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த சாங் பாருங்கள். அந்த சாங்கோட நேம் வந்து உளுந்தூர்பேட்டை. கொரியோகிராஃபர் நான் தான், ரகு தாப்பா. ஆஹ் உங்களோட சப்போர்ட் எல்லாரும், எ- உங்களோட சப்போர்ட் வந்து இந்த யோலோ டீம் எல்லாருக்குமே தேவை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆன் ஸ்பாட் நம்ம வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கு டைம் சொன்னால் செவன் ஓ கிளாக் எல்லாருமே டான்னு இருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் யாரும் வரல, ஹீரோ மட்டும் தான் வந்தார். இவங்க எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஹீரோ மட்டும் தான் முன்னாடி கூப்பிட்டோம். அதனால இவங்க எல்லாருமே கொஞ்சம் லேட்டராக எடுத்துக்கலாமேன்னு சொல்லி எடுத்தோம். ரொம்ப ஃபன்னாக போச்சு. ஒன் டே தான் ஷூட் பண்ணோம். அந்த ஒன் டே வந்து நாங்களுக்கு இது ஒரு எங்களுக்கு வந்து இது ஒரு மூணு நாள் ஷூட் மாதிரி ஆஹ், இருந்தது. எனவே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாமே நான் உள்ள ஸ்டேஜில் சொல்கிறேன். இங்கேயே சொல்லிட்டா உங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்காது. நான் ஸ்டேஜில் சொல்கிறேன். Thank you, thank you.